என் கூட வந்திருக்க என் முருகன் உன்னை காப்பாற்றுவான், பரிபூர்ணமாக இரு, நீ தைரியமாக வா அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். இப்போ நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்கோ அப்படின்னு அவங்க. இப்போ சென்னையில் கொஞ்சம் மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. அப்படி தடவி பார்த்து டமான்னு அந்த அம்மா எடுத்து கழுத்து அந்த கழுத்தில் போட்டு அந்த அவங்களுடைய காலில் விழுந்துட்டாங்க. 40 வருஷத்துக்கு முன்னால் அந்த ஹீரோக்கள் டாமினேஷனில் தான் சினிமா இருந்துச்சு. அது எழுதப்பட்டது ஓலைச்சுவடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்பித்தானே ஆகணும். மைண்டில் வந்து எப்படி எப்படி நம்மளை காட்டினா ரசிப்பாங்கன்னு எம்ஜிஆர் தெரியும். ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் ரொம்ப ஹெவியாக சவுண்ட்லாம் அவுட் பண்ணுவார். ரொம்ப சங்கர் சார் டேக் டூ அப்படிங்கிறாரு. எம்ஜிஆருக்கு சிற்குங்கு டேக் டூ சொல்கிறாரு. ரஜினி சாருடைய ஸ்டைலு, ரஜினி சாருடைய நடை அதெல்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க டேரக்டர்ஸ். சிங்காவாத் சார் வேணாம் sir, okay sir, sorry sir, sorry sir, sir oh no problem no problem.
Vinthiya madam வச்சுட்டு வயசு பசங்கன்னு ஒரு படம் பண்ணீங்க. அது எதனால?
அது கெட்டு போகிறதுக்கும் அழிகிறதுக்கும் அந்த தப்பு பண்ணுறதுக்கும் இருக்கிற பணத்தை செலவழிக்கிறதுக்கும்
இப்படி ஒரு படம் எடுத்த இயக்குனர் இப்படி ஒரு படம் எடுக்கலாமா அப்படிங்கிற
அது அதை நம்ம தாங்கித்தானே ஆகணும்.
ராஜேஷ் சார் வந்து அவர் நாடி ஜோதிடம் பார்க்குற அந்த தாம்பரம்ல நானே போய் ஒரு தடவை அவங்கள சந்திச்சு பேசுகிற வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போது அவங்கக்கிட்ட பேசும்போது அவர் எழுதின அந்த ஸ்டேட்மெண்ட், நான் ஆரம்பத்தில் எதுலேயுமே நம்பிக்கை இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் நம்பினேன், நான் என்னை பற்றி சொல்லும்போது என்னால் நம்பவே முடியலை அப்படின்லாம் சொன்னார்.
ம்
இந்த அவருக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மீகம், இப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மீகம், இது எப்படி அவருக்கு அடிப்படையிலே அவர் நாத்திகவாதியாக இருந்து அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நம்பி வந்தாரா, இல்லை இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு ஆன்மீக சிந்தனை இருக்கு, நீங்கள் உங்களுடைய படங்கள் எல்லாமே பக்தி படங்கள் எல்லாமே அந்த மாதிரியான இருக்குன்னா உங்களுக்கு ஒரு ஆன்மீக நாட்டம் இருக்கும்.
ம்
எப்படி அந்த ஆன்மீக நட்பு உங்களுக்குள்ள வந்துச்சு? அவருக்குள்ள எப்படி முதல்ல ஆன்மீகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு?
அது எப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க, நம்பாமல் தான் எல்லாருமே இருப்பாங்க. பல நாத்திகவாதிகள் இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகவாதியாக ஆஸ்திகவாதியாக மாறி இருக்காங்க.
ஆமாம், கண்ணதாசன் முதற்கொண்டு.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் என்ன ஏற்படுற சம்பவங்கள், கேள்விப்பட்ட விஷயங்கள்.
ம்.
கண்ணதாசன் காஞ்சிபுரம் பக்கம் போயிட்டுருக்காரு. தேவர் ஏதோ ஒரு கோயிலுக்கு எங்கேயோ அவரை கூப்பிட்டு போகிறாரு. அவர் வந்து நான் சாமியே நம்பாத ஒரு மனிதன், வேற ஒரு டிஸ்கஷன் நினைக்கிறேன், சாரி, ஏதோ ஒரு கதை பேசுறதுக்காக அவர் கூட்டு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு.
கதை பேசுறதுக்கு போகும்போது தேவரையா இது பண்ணும்போது
ஆக்சிடெண்ட் ஆனால் கண்ணதாசன் பிழைக்க மாட்டாருங்க மாதிரி இருக்கு. உடனே இவர் சொல்கிறார், இல்லை கவலைப்படாத, என் முருகன் என் கூட வந்திருக்க, என் முருகன் உன்னை காப்பாற்றுவான், பரிபூர்ணமாக இரு, நீ தைரியமாக வா அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சேர்த்தாரு வச்சு. அப்புறம் கண்ணதாசனை பார்க்கறதுக்கு இவர் விபூதி எடுத்துகிட்டு போகிறாரு, விபூதி எடுத்து பூசி விடுறாரு, குங்குமத்தை எடுத்து வைக்கிறாரு. இப்போ கண்ணதாசன் 3 நாள் கழிச்சு முழிச்சிடுறாரு.
எப்படின்னா தேவர் தான் சேர்த்தாரு, தேவர் தான் எல்லாத்தையும் பார்த்தாரு. இந்த விபூதி என்னென்ன விபூதியெல்லாம் இருக்குது, தேவர் தான் முருகன் மேலோட நம்பிக்கையில் அவங்க பூசி விட்டுருக்காரு, கண்டிப்பாக நீ பொழைச்சிக்குவேன்னு சொன்னார் 3 நாளைக்கு முன்னே, அது மாதிரி பொழைச்சிட்டேன். இப்போ நம்மளை மீறின ஒரு சக்தி இருக்கோ அப்படின்னு அவங்க நம்புறதுக்கு ஒரு சூழல் ஏற்படுது.
ம்.
இப்போ இதே மாதிரி ராஜேஷ் சாரை வந்து சில விஷயங்கள் ஆன்மீகவாதிகளை சந்திக்கும் போது அவங்களுடைய அனுபவத்தை கேட்கும்போது ஒரு ஆச்சரியப்பட்டு மிரள்றாரு. இதெல்லாம் இப்படிலாம் நடக்குமா, நடந்திருக்கா? ஆமாம், நடந்திருக்கு, எத்தனையோ இன்சிடெண்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு நான் கூட ஒரு இன்சிடென்ட் சொன்னேன், அவர் அப்படியே ஆடி போயிட்டார் ஒரு இன்சிடெண்ட்டில்.
ம்.
என்னங்க சாமி இருக்குது இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம், ஆனால் ஒரு சக்தி இருக்குங்கிறதுக்கு எவ்வளவோ உதாரணங்கள் இருக்குது. ஒரு ராயப்பேட்டையில் ஒரு டாக்டர் வந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜிலேருந்து பூந்தமல்லி நோக்கி வளசரவாக்கத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு. அங்கே ஒரு தண்ணி லாரிக்காரன் அவரை அடிச்சிட்டான்.
ஓ ஓ ஓ!
அடி பயங்கரமான அடி, மண்டையெல்லாம் கிராக் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ சென்னையில் கொஞ்சம் மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க.
எப்பவுமே.
ஆமாம், சண்டை போட்டால் வேடிக்கை பார்ப்பாங்க, அடிபட்டால் வேடிக்கை பார்ப்பாங்க.
இப்போ முத கொண்டு அப்படிதான் இருக்கு.
அவ்வளோ ரொம்ப இப்போ உள்ள யூத் கமர்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல, டக்குன்னு ஒரு ஃபோனை போட்டால் ஒரு ஆம்புலன்ஸுக்காக சொல்லுவாங்க. அப்போல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்போ ஆம்புலன்ஸும் அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு கொத்தனார் வேலை, கொளுத்து வேலைன்னு சொல்கிறாங்களா சென்னையில், நம்ம ஊர் சைடில் கொத்தனார் வேலைம்பாங்க.
ஆமா. கொளுத்து வேல. கொத்தனார் வேல.
கொத்தனார் வேலைக்கு பார்த்துட்டு வர்ற வேலைக்கு போகிற ஒரு புருஷன் கொண்டாட்டி அந்த ஆக்சிடெண்ட்டை பார்க்குறாங்க. ஐயோ ஒரு ஆள் என்ன அடிபட்டு கிடக்குற, அவங்க சவுத் சைடு ஏதோ உள்ளவங்க, ஐயோ ஒரு ஆள் அடிபட்டு கிடக்கிற பரவாயில்ல நம்மளா கூப்பிட்டு போகலாம்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஆட்டோவில் ஏற்றி ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்துட்டாங்க.
ம். சவுத் சைடுல தான் வரும். ம்.
ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் சேர்த்தா யாருமா நீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆள் அடிபட்டு கிடந்தாருங்க, கொண்டு வந்தோம். அந்த ஆளை அப்படி செக் பண்ணி பார்த்தாங்கன்னா அவர் ஒரு டாக்டர், அடிபட்டவர் ஒரு டாக்டர்.
ஒரு டாக்டர்.
விசிட்டிங் கார்டு பார்த்தா ஐயோ இவர் பெரிய டாக்டராக இருக்கார், ஜிஹெச்சில் இருக்கிற டாக்டர் இவர், காப்பாற்றிடுவோம், என்ன வேணாலும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றுறாங்க. இந்த அம்மாவோட அட்ரஸை வாங்கிட்டு இந்த அம்மாவை போக சொல்லிட்டாங்க. நீங்கள் யாருமானா சொந்தக்காரங்கெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு யாருன்னு தெரியாது, நான் காப்பாற்றினாங்க. அப்புறம் அந்த வீட்டு அட்ரஸுக்கு ஃபோன் பண்ணி அவரோட ஒய்ஃபுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டாங்க ஹாஸ்பிட்டலில்.
ம்.
இப்படி உங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நாங்கள் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் வாங்க. அந்த அம்மா விழுந்தடிச்சு ஓடி வந்து பார்த்தா ஹஸ்பண்டு சீரியஸ்லேருந்து காப்பாற்றிட்டாங்க. அதை ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றிடுச்சு. இப்போ அந்த லேடி அந்த அம்மா கேட்குறாங்க, இது யார் கொண்டு வந்து சேர்த்தாங்க? சாதாரண ஒரு கொத்தனார் வேலை செய்கிறவங்க தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து சேர்த்தாங்க. எப்படி வந்து சேர்த்தாங்க? ஒரு ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்தாங்க. அந்த ஆட்டோ காசெல்லாம் யார் கொடுத்தா? இல்லை அவங்க தான் கொடுத்து சேர்த்துருக்கணும், வேறு யார் கொடுத்துருப்பா? அவங்க அட்ரஸ் ஏதாவது இருக்கா? நம்ம வந்து அட்ரஸ் வாங்கிட்டு அந்த அந்த அம்மா ஒரு சாதாரண ஒரு சின்ன சேரி ஏரியாவில் ஒரு குப்பத்தில் வாடகைக்கு இருக்காங்க, ஒரு ஓலை குடிசையில் இருக்காங்க. அப்போ அவங்கள பார்க்கறதுக்கு இந்த அம்மா கார் எடுத்துகிட்டு அங்கே வந்துருச்சு.
சரி.
வந்து இது நடந்த இன்சிடெண்ட்டு 85ல் நடந்தது.
85ல.
ஆமாம், இப்போ நான் அந்த காலகட்டத்தில் ரிப்போர்ட்டராக இருக்க காலகட்டத்தில். அப்போது அந்த அம்மா வந்து தேடி வந்தாங்க. வந்து பார்த்தா அந்த அந்த அம்மா பேர் மேரி.
இங்கே மேரி அம்மாங்கிறது யாருன்னா அந்த கடைசி வீடுமா, காரை எடுத்துட்டு கதவை தட்டினா அந்த அம்மா ஒரு சாதாரண ஒரு கிழிஞ்ச சேலை கட்டிட்டு ஒரு புருஷன், ஹஸ்பண்டு ஒய்ஃப், ஒரு சின்ன குழந்தை, 2 குழந்தை, பொம்பளை பிள்ளைங்க. வெளியே வந்து, அம்மா சாமி, யார் சாமி நீங்கள்? நீ தான் காலையில் கோடம்பாக்கத்தில் ஒரு ஆள் எடுத்து ஆஸ்பத்திரியில் விடு. ஆமாம் சாமி, நல்லா இருக்காங்களா? அந்த சத்தையும் நல்லா இருக்காங்களா? நாங்கள் தான் காப்போம் சாமி, எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, எங்களுக்கு ஒன்றும் கை கால் ஓடலை, சரி நம்மளை கொண்டு காப்பாற்றுவோமேன்னு சொல்லி நாங்கள் ஆட்டோவில் வச்சு எடுத்துக்கொண்டு காப்பாற்றினோம் சாமி. காசெல்லாம் எப்படி கொடுத்தீங்க? கையிலேருந்து நாங்கள் வேலை பார்க்குற சம்பளம் தான் சாமி, நாங்கள் சாப்பாட்டு கொஞ்சம் இந்த காசை தான் எடுத்து ஒரு நாள் சாப்பிடணும்னா உசுராக போயிடும், ஒரு உசுரையாவது காப்பாற்றுவோமே அப்படின்னு நாங்கள் கொண்டு கொடுத்தோம் சாமி, காப்பாற்றுறோம் சாமி. உடனே அந்த அம்மா அப்படியே பார்த்து ஆச்சரியப்படுறான். யார்? இந்த டாக்டரோட ஒய்ஃப். பார்த்துட்டு அப்படி இப்படி தட்டினாங்க. ஒரு பெரிய டால் செயின் போட்டிருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 சவரன், 50 சவரன் மாதிரி ஒரு பெரிய முறுக்கு சங்கிலி மாதிரி போட்டாங்க, டாலர் செயின் மாதிரி.
ம், ம், ம். நம்ம ஊர்ல வடம்னு சொல்ற மாதிரி அந்த
அந்த காலத்தில் 2 வாத்து வச்சு பண்ணியிருப்பாங்க. அப்படி தடவி பார்த்துட்டு டமான்னு அந்த அம்மா எடுத்து கழுத்து அந்த கழுத்தில் போட்டு அந்த அவங்களுடைய காலில் விழுந்துட்டாங்க. நீ வந்து மேரி இல்லை, நான் கும்பிடுற கருமாரி தான். என் புருஷனுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது நான் கருமாரி அம்மன் கோவிலில் இருந்தேன். அந்த நேரத்தில் அவள் தான் ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றிருக்கா. உன் பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில் என்ன படிப்புனாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் செலவழிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அடுத்து இது ஒரு இன்சிடெண்ட். இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கேள்விப்படும்போது ஒரு ஃபீல், இப்போது டிவைன் பவர் இருக்கோ, இது ஆன்மீகத்தில் இது சாத்தியம் தானே, சாத்தியப்படுதோ, இப்படி அவர் சந்தித்ததுகளில் நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் சொன்னது விஷயங்கள் இதெல்லாம் அவருக்கு மேலே ஒரு அது மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு.
ம். ஆ. ம்.
சரி, இந்த நம்பிக்கை உண்மையான பார்க்குறதுக்கு சில இடங்களுக்கு செக்கப் பண்ணதுக்காக சில ஏடு ஜோசியம்னு பார்த்தாரு. அப்போ அவருடைய வாழ்க்கை லைஃப் ஹிஸ்ட்ரியை புட்டு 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 வச்சுட்டாங்க. உன் ஒய்ஃப் இப்படி இருப்பாங்க, உன் பிள்ளைங்க எப்படி இருக்கும், நீ இப்படி இருப்ப, உன் மார்க்கெட்டர் இப்படி இருக்கும், பிரதர்ஸ் இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். இது நம்பிக்கை. சரி அப்படின்னா ஆன்மீகத்தில் அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணார்.
அது குறிப்பா நாடி ஜோதிடத்துல ரொம்ப நம்பினாரோ? அளவுக்கு அதிகமா.
நாடி ஜோதிடம் சில இடங்களில் கொஞ்சம் மிராக்கலாக தான் இருக்கும். டக்குன்னு நீங்கள் போய் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சொல்லிவிடுவாங்க.
ம், ம்.
நீங்கள் ராசி நட்சத்திரம் முதல் கொண்டு சொல்லிவிடுவாங்க. நீங்கள் ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் தானே, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் இருக்கும், 2 குழந்தைங்கள் இருக்குது, இப்படி எல்லாத்தையுமே நாடியில் படிப்பாங்க.
ம்.
அது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அது எழுதப்பட்டது, ஓலைச்சுவடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்பித்தான் ஆகணும்.
கண்டிப்பா.
அதில் அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் ஆன்மீகத்துக்கு திரும்பினார்.
ஓகே. அந்த ஆன்மீகம், உங்களுடைய ஆன்மீகம் எப்படி? இப்போ பொதுவா வந்து இப்போ மாரி அப்படிங்கிறதே வந்து இந்த தென் மாவட்டங்கள்ல அளவுக்கு அதிகமா மாரி அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ உங்களுடைய ஆன்மீகம், இந்த படம் எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உந்து சக்தி இருக்கணும்ல.
ம்
ஒரு ஆன்மீகவாதி இப்போ ஒரு விஷயம் நமக்குள்ள இல்லாம, அந்த டிவைன் பவர் இல்லாம நம்ம ஒரு படம் எடுக்க முடியாதுல்ல.
ம்
கண்ணாத்தாள் மாதிரியான படங்களை பார்த்து எல்லாருக்கும் சாமி வந்து ஆடுறாங்க அப்படின்னா, ஒரு இயக்குனர் அதை உணர்ந்திருக்கணும் இல்லையா? ஒரு இயக்குனராக நீங்க அதை எப்படி உணர்ந்தீங்க? எப்படி இந்த மாதிரியான படங்கள் எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு? எங்க இருந்து அந்த ஒரு சக்தி உங்களுக்கு வந்தது?
அதுவும் நம்ம சந்தித்த இடங்கள் தான். இப்போ நான் வந்து ஒரு கோவில் திருவிழாவில் ஒரு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை பார்க்க போயிருந்தேன். அங்கே வந்து அந்த அம்மா பாட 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 அங்கே உள்ள ஆட்கள்லாம் எமோஷ்னல் ஆகி சாமி ஆடுறாங்க. அம்மா ஒரு அம்மன் கதையை படிக்கிறாங்க.
ம்.
அந்த கதையை படிக்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு இவங்க சாமி ஆடுறாங்க. அந்த எமோஷ்னல் நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு.
ம்.
அப்போ இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்களோ நல்ல ஒரு அழுத்தமான தெய்வ சம்மந்தப்பட்ட காட்சிகள் எடுக்கும்போதோ சொல்லும் போதோ இவங்க உணர்ச்சி வசப்பட்டு மக்கள் ரசிக்கிறாங்க.
ம். ம்.
அதனால் இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு கதையை பண்ண நல்லா இருக்கும்னு எனக்கு கூட ஒரு சம்பவம் வில்லுப்பாட்டில் கிடச்சிது. அந்த கதையை தான் நான் முத முதல்ல கண்ணாத்தாளுக்கு பண்ணேன்.
சரி, சரி.
அது நேரில் நம்ம சந்தித்ததுனால தான் அந்த ஃபீல் கிடச்சிது.
இப்போ நீங்கள் பேக் டு the cinema, Kannathal இந்த மாதிரியான ஒரு படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இடையில திடீர்னு அது காலகட்டங்கள் சேஞ்ச் ஆனதுனால என்னன்னு சொல்லிட்டு vinthiya மேடம் வச்சுட்டு வயசு பசங்கன்னு ஒரு படம் பண்ணீங்க. அது எதனால?
ஏற்கனவே டைம்னு சொன்னேன்ல, டைம் வரும்போது
இல்லை, அப்போ துள்ளுவதோ இளமை மாதிரியான ஒரு படங்களும் வந்துகிட்டு இருந்த டைம்.
நல்ல டைம் இருக்கும்போது நமக்கு நல்ல புத்தி வேலை செய்யும். டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது புத்தியை கொஞ்சம் கம்மியாக தான் வேலை செய்யுது. அது கெட்டு போகிறதுக்கும் அழிகிறதுக்கும் அந்த தப்பு பண்ணுறதுக்கும் இருக்கிற பணத்தை செலவழிக்கிறதுக்கும் ஒரு புத்தி வேலை செய்யும் இல்லை.
ஆமா.
அது மாதிரி நல்ல காலகட்டங்கள் வரும்போது நமக்கு நல்ல விதமான சில யோசனைகளும் நல்ல விதமான நண்பர்களும் நல்ல விதமான ஆலோசனை சொல்கிறதுக்கு ஆட்களும் வர்றாங்க. மோசமான காலகட்டம் வரும்போது அந்த பணம் செலவழிக்கிறதுக்கு மோசமான நண்பர்களும் மோசமான கதைகளும் மோசமான நினைவுகளும் வருது. அப்போ நம்ம படம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறோம். ஏதோ இதை வச்சு எடுங்க, கமர்ஷியலாக ஓடிடுங்க, இது ஒரு கிளாமருங்க அப்படிங்கன்னா ஒரு நம்பிக்கை எடுக்கிறோம். அது நமக்கு ஒத்து வரலைங்கிறது, ஆமாம் அது செட் ஆகலைங்கிறது ரிலீஸுக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சு.
விமர்சன ரீதியாவே நிறைய
சரி வேணாம், காசு இல்லைனா கூட சும்மா இருந்துக்கலாமே தவிர இந்த மாதிரி பரீட்சைகள்.
மன உளைச்சல் அதிகமாக இருந்திருக்குமோ?
ஆமாம் அது வரும்ல,
இப்படி ஒரு படம் எடுத்த இயக்குனர் இப்படி ஒரு படம் எடுக்கலாமா அப்படிங்கிற.
அது அதை நம்ம தாங்கித்தானே ஆகணும்.
ஆமா.
நம்ம பண்ண சின்ன சின்ன தவறுகள் வந்த வாழ்க்கையில் இருக்கும்ல, அப்படி ஏற்பட்டது தான் அது.
எந்த தவறுகள் சார் இது? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு விநியோகஸ்தராகவும் சரி, ரஜினி சார்ட்டையும் பேசியிருக்கீங்க, கமல் சார்ட்டையும் பேசியிருக்கீங்க, ஒரு இயக்குனராகவும் இருந்திருக்கீங்க. இப்போது பாண்டியன் படம்லாம் வந்து எஸ்பி முத்துராமன் சார் உங்கள் யூனிட்டுக்காக ஒரு விஷயம் பண்ண ஒரு விஷயம். ரஜினி சார் எப்படி, இப்போ கமல் சார் எப்படி ஒரு படங்களை அணுகும் விதம்னு ஒரு விநியோகஸ்தர் இன்னைக்கு அந்த அந்த கல்ச்சரே மாறிடுச்சு. பட் அன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு கல்ச்சர் இல்லையா, விநியோகஸ்தர் ஒரு படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இப்போ ரஜினி சார் அதை அப்ரோச் பண்ணுற ஒரு விதம், இப்போ கமல் சார் ஒரு அப்ரோச் பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குல்ல.
உங்களுக்கு அப்போம்லாம் 25 வருஷம் 30 வருஷம் 40 வருஷத்துக்கு மேலே அந்த ஹீரோக்கள் டாமினேஷனில் தான் சினிமா இருந்துச்சு.
ம்.
சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் பண்ணும்போது கூட சிவாஜி சார் சொல்லுவார், சில ஆலோசனை சொல்லுவார். அதை வந்து அவங்க டைரக்டர்ஸ் கேட்பாங்க. ஏன்னா அவர் ஒரு கிரியேட்டர், அவர் நடிகர் மட்டும் இல்லை.
ம்.
அவர் என்ன சீன் அப்படின்னு காட்டாருன்னா அந்த சீனை கேட்டுக்கிட்டு இவர் ஒரு இப்படி பண்ணிக்கிறேன் பார் பண்ணிக்கிறேன், சரி நான் பண்ணுங்கன்னாம்பாங்க. அது மாதிரி எம்ஜிஆர் சாரும் சில விஷயங்கள் அவருக்கும் மைண்டில் வந்து எப்படி எப்படி நம்மளை காட்டினா ரசிப்பாங்கன்னு எம்ஜிஆர் தெரியும். அவர் என்ன பண்ணுவார்னா, அவரும் ஒரு சீனை படிச்சுட்டு இது வேண்டாம், இதை மாதிரி பண்ணிக்கங்க அப்படிம்பார்.
ம், ம், ம்.
அவரோட ஆலோசனை கரெக்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். நான் கே சங்கர் சார்ட்ட ஒர்க் பண்ணேன்.
ம்.
பணத்தோட்டம் டைரக்டர் அவர் தான்.
ஓகே.
அவர் வந்து ஆலயமணிக்கு அடுத்து பணத்தோட்டம் பண்ணுறாரு.
பணத்தோட்டம்.
ஆலயமணி பணத்தோட்டமும் ஒரே டைமில் பண்ணுறார். காலையில் 9 to 1 Alayamani பண்ணுறாரு. 2 to 6 MGR சாரை வச்சு பணத்தோட்டம் பண்ணுறாரு.
பணத்தோட்டம். பணத்தோட்டம் பண்றாரு.
சங்கர் சார் டைரக்ட் பண்ண வரபோது எல்லாம் அவர் கொஞ்சம் நல்லா சவுண்டாக டைரக்ட் பண்ணுவார். தொப்பி, கூலிங் கிளாஸ், ஷூ எல்லாம் மாட்டி ஒரு பெரிய ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் ரொம்ப ஹெவியாக சவுண்ட்லாம் அவுட் பண்ணுவார்.
ம்.
ரொம்ப ஒரு பந்தாவாக இருக்கும். அது AIC Tirulokchandar, K Shankar sir, Ramanna sir, இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்டைலிஷாக பண்ணுவாங்க டைரக்ஷனை. அப்போ அவர் வந்து டைரக்ட் பண்ண வந்திருக்காரு. வந்தால் எம்ஜிஆர் சார் ஆக்ட் பண்ணுறாரு சத்யா ஸ்டுடியோவில். ஒரு சீன் நடிக்கிறாரு. சங்கர் சார் டேக் 2 அப்படிங்கிறாரு. எம்ஜிஆருக்கு சிற்குங்கு டேக் 2 சொல்கிறாரு அப்படின்னு. சரி ஓகே. ரெண்டாவது நடிக்கிறார் எம்ஜிஆர். டேக் 3 சரியாக வரல, டேக் 3 அப்படின்னாரு. டேக் 2 அப்படின்னாரு. டேக் 2 நடித்தார், அதுவும் சரியாக வரல, டேக் 3னாரு. ஓகேன்னு மூணாவதும் எம்ஜிஆர் நடிக்கிறாரு. நடித்து முடித்ததும் டைரக்டர் ஒரு நிமிஷம் உள்ளே வர சொல்லுங்கள் ரூமுக்குள்ளே தனியாக கூப்பிட்டாரு. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கன்னு எனக்கு தெரியும், ஆலயமணிலேருந்து வர்றீங்க, அங்கே வர்றது இங்கே வராது, அதனால் அங்கே வர்றது நீங்கள் இங்கே எதிர்பார்க்கக்கூடாது, எனக்கு இதுதான் கரெக்டு, அதனால் நான் நடித்த ஃபஸ்ட்டு டேக்கை நீங்கள் ஓகே பண்ணிக்கோங்க அப்படின்னு தலைவர் சொல்லிட்டார்.
சரி, சரி.
ஓகே சார், ஓகே சார்ட்டார் இவரும். அது ஒன்றும் மாற்றி பேச முடியாதுல்ல, அவங்கெல்லாம் சினிமாவில் பெரிய ஜாம்பவான்களாக வாழ்ந்த காலம் இல்லையா.
ஆமா, ஆமா.
அப்படி உங்களுக்கு ஒரு ஹீரோ டாமினேஷனில் தான் அந்த காலத்துலேயும் சினிமா போச்சு. அதுக்கப்புறம் ரஜினி சார் காலத்துக்கு அப்புறமும் ரஜினி சாருடைய ஸ்டைலு, ரஜினி சாருடைய நடை அதெல்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க டேரக்டர்ஸ் இன்னை வரைக்கும்.
ஆமா.
சார் அந்த டைலாக் நான் இப்படி பேசிக்கலாமா அப்படின்னா பேசிக்கலாம் பேசுங்க.
பேசுங்க, பேசுங்க.
ஏன்னா அவர் ஒரு 6 சர்வீஸ் ஆயிடுச்சு, ஞானம் வந்திருக்கு, நல்ல ஒரு நிறையா படிக்கிறாரு, பேசுகிறாரு, நல்ல நாலேஜ் இருக்குது, நிறையா பேர் பேசினாருன்னா ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. சரி இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். மாதிரி கமல் சாரும் அது அவருக்கு தேவையான விஷயங்கள் அவரும் இன்டர்ஃபியர் பண்ணுவார், நிறைய விஷயங்கள் சொல்லுவார். சிலது கமர்ஷியலாக நல்லாயிருக்கும், சிலது அவருக்கு நல்லாயிருக்கும், மற்றவங்களுக்கு நல்லா இல்லாமல் போயிடும்.
இருக்காது.
அப்படி சில படங்கள் மைனஸ்லாம் இருக்கலாம். பட் ரெண்டு பேருமே ரெண்டு வகையான திறமசாலிகள் தான். அதில் ரஜினி சாரை பொறுத்தவரை கொஞ்சம் டைரக்டர்கள், ரஜினி சார் ஒரு வாட்டி சொல்லுவார், டைரக்டரில் வேண்டாண்ணா சார் இது ஓகே தான், okay sir okay sir okay sir உடனே அக்செப்ட் பண்ணிக்குவார். இவர் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணுவார்.
அப்படியா சார்?
ஏன் அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு, நல்லா தானே இருக்குது, அது அதை வைங்க, அது நல்லாயிருக்கும் அப்படின்னு இவர் ஸ்ட்ராங்காக சொல்லுவார்.
ஓ!
ரஜினி சார் வந்து சும்மா விட்டு பார்ப்பார், ஓகேனா சேர்த்துக்கோ, டைரக்டர் வேணான்றாரு வேணான்றார். அது வாசு சாரு, எஸ்பி முத்துராம காலத்துலேருந்து எல்லா டைரக்டருக்குமே அவர் ஒரு சின்ன ஆலோசனை சொல்லுவார் லைட்டாக.
ஓகே. ஆ, ஆ.
அப்புறம் இல்லை சார் வேணாம் சார், இது நாங்கள் வேறு ஒரு கதை வச்சுருக்கோம் சார், அதுக்கு சிங்க் ஆகாது சார், வேணாம் sir, okay sir, sorry sir sorry sir sir oh no problem no problem அப்படி நீங்கள் சொல்ல பண்ணிக்கிறேன். அப்படி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி உண்டு ரஜினி சார்ட்ட இன்னை வரைக்கும். இப்போ அஜித்தும் விஜயும் அவ்வளோ ஈஸியாக யார்ட்டையும் பேசுகிறதில்ல, அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை. இப்போ இளந்தலைமுறையில் சூர்யா கார்த்திக் கொஞ்சம் பரவாயில்ல. அதில் ஒரு கதை 4 கதை எடுத்து ஃப்ளாப்பாகி 5வது கதையும் இந்த நடிகர்கள் கேட்டுக்கிட்டாங்க. வேறு எல்லா நடிகர்களும் கதை கேட்காமலே டேட்டு கொடுத்துருவாங்க. சூனாப்பானா கதை, சூனாப்பானா 2வே எடுக்கலாம்.
சூனா பானா காமெடி. சூனா பானா 2 எடுக்கலாம். அந்த அளவுக்கு சிரிக்கிற உர்ரா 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 அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆ.
வடிவேலுடைய பீக் பீரியடாக இருக்கும்போது அவர் அனைவர் சொல்வதையும் கேட்டார்.
கேப்டனை பத்தி எல்லாருமே
கேப்டன் பிரபாகரனே பெரிய அளவில் வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். எனக்கு எம்.ஆர். ராதா ஐயா அவர்களை ரொம்ப பிடிக்கும். நியூமராலஜி, ஜோசியம், சாமி எல்லாத்துலேயும் நம்பிக்கை கொண்டு வெளியே காட்ட மாட்டார்.
ஓகே.
வீட்டில் பேர் கூட விவேக்குன்னு கூட வைக்காமல் விவேகா அப்படின்னு கூட எழுதியிருப்பார். சிவபாலன் சார், இவர் சிவபாலன், இவர் ஒரு யூடியூப் ரிப்போர்ட்டர்னா சடக்குன்னு எழுதிப்பார். Reporter, okay super, thank you Sivabalan, best பேர், நல்ல பேர், நல்லா பண்ணுங்க நல்லா பண்ணுங்க. அது அவருடைய பை நேச்சர். இது கமல் சார், சார் இவர் சிவபாலனா, யார் நீங்கள், எந்த யூடியூப், என்னென்ன பண்ணுறீங்க, ஓ.